கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் நாலாவது சங்கீதம் நான்காவது வசனம். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக ரோமர் ஆட்சி செஞ்ச காலத்திலே அந்த ரோமர் அரண்மனையிலே ஒரு மார்க்கஸ் அரேலியஸ் என்கின்ற மன்னன் ஆட்சி செய்தான். அந்த மன்னன் அந்த காலை சிற்றுண்டி அந்த உணவு அருந்துவதற்காக அவன் அரண்மனையிலே டேபிளில் உட்கார்ந்துருக்கிறான். அவனுடைய அரண்மனையிலே பார்த்தீங்கன்னா சுற்றிலும் நான்கு எல்லா பக்கமும் சூரிய ஒளி கதிர்கள் விழும்படி தான் அவன் வைத்திருப்பான். அப்படியாக காலை உணவு அருந்து கொண்டிருக்கிற நேரத்தில் உதவியாளர் தண்ணி கொண்டு வருகிறான். அவன் ஒரு வெள்ளி பாத்திரத்தில் கொண்டு வருகிறான். இது மன்னருக்கு பரிசாக கொடுத்திருந்த ஒரு பாத்திரம். அதை நினைவாக வைத்திருந்தான். அவன் வரும்போது திடீர்னு கை தவறி அதை கீழே போட்டு அதை உடைத்து விட்டான். சுற்றியிலும் இருந்தவர்கள்லாம் பயங்கரமான கோபம் வந்துருச்சு. ஐயோ, மன்னருக்கு நினைவாக இருந்த அந்த வெள்ளி பாத்திரமாச்சு, அதில் இதை இப்படி போட்டு உடைச்சிட்டானே அப்படின்ட்டு எல்லாரும் கோபப்பட்டாங்க. மன்னர் மார்க்கஸ், அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க, அந்த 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 அது வந்து அந்த பாத்திரம் உடைஞ்சு போயிடுச்சு. அதை இனிமேல் அந்த கோபத்தை கோபம் வந்து அந்த பாத்திரத்தை ஒன்றாக இணைக்க முடியுமா? முடியாதே. அதனால் நீங்கள் வந்து கோபப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த உதவியாளர் கூப்பிட்டு சொன்னார். அன்பு மகனே, நீ வருத்தப்படாத, உன் மனம் உடைந்து போகாமல் இருக்குதான்னு பார்த்துக்க. இந்த வெள்ளி பாத்திரம் உடைந்து போனால் அது இன்னொன்று வாங்கிக்கலாம், ஆனால் உடைந்து போன இருதயத்தை ஒட்ட முடியாது. அதனால் நீ பயப்படாத, தைரியமாக இரு என்று சொன்னாராம். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படிதான். கோபம் வரும்போது அநேகருடைய மனதை நாம் புண்படுத்தி விடுகிறோம், காயப்படுத்தி விடுகிறோம். அப்படியாக நம்ம பேசாதபடிக்கு கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதீர் என்பதற்கு உதாரணமாக யோவான் எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரத்தில் இயேசு தேவாலயத்துக்கு வருகிறார். அவர் வரும்போது பார்த்தீங்கன்னா அங்கே தேவாலயத்தை எல்லாருமே என்ன செஞ்சிட்டாங்க, கள்ளர் குகையாகிட்டாங்க. அதனால் இயேசு ஒரு சவுக்கை உண்டு பண்ணினார், அவரே உண்டு பண்ணினார். ஆனால் அடிக்கலை, ஆனால் சவுக்கை எடுத்து ஓங்குனார், எல்லாரும் ஓடி போயிட்டாங்க. அங்கே புறா விற்கிறவர்களும் காசுக்காரர்கள், மணி டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணுறவர்களும் இப்படி எல்லாம் வியாபாரம் பண்ணுறவங்களை எல்லாரும் பழகெல்லாம் அவர் கவுத்து போட்டார். என் ஜெப வீட்டை கள்ளர் குகை ஆக்கிட்டீங்களே, எனக்கு மனசு வேதனையாக இருக்குது, ஜெபம் பண்ணுகிற இடம் வியாபார வீடாக்கிட்டீங்களேன்னு சொல்லி ஆண்டவர் ரொம்ப வருத்தப்பட்டார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்கள் வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் மோசேக்கு அவர் கோபம் வந்துவிட்டது. இந்த ஜனங்கள் எல்லாரும் தேவனை விட்டுட்டு, சரி, இவ்வளோ ஒரு நன்மை பெற்ற தேவன், நன்மை பெற்ற தேவனிடத்தில் தீமை பெற வேண்டாமா இப்படி கண்ணுக்குட்டியை வச்சு வணங்குறாங்களேன்னு சொல்லி கையில் இருந்த பலகைகளை போட்டு உடைத்து விட்டார். இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் தண்ணி கேட்டாங்க. நாங்கள் எகிப்திலிருந்தே செத்து போனால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி மோசேயிடம் வந்து வாதாடுகிறார்கள். நாங்கள் இறைச்சி பாத்திரத்தாண்டே உட்கார்ந்துருந்தோமே அப்படின்னு மோசேயும் ஆரோன் வந்து வாதாடுறாங்க. மோசேயை டென்ஷன் ஆக்கி விட்டாங்க. அவர் கோபம் வந்து, உங்களுக்கு கலகக்காரரே, உங்களுக்கு தண்ணி வேணுமான்னு சொல்லி அந்த கோலை எடுத்து கண்மலை ஓங்கி அடிச்சிட்டார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அதனால் அவர் கானானுக்குள் போக முடியாமல் போய்விட்டது. நன்மையை பெற்ற தேவனிடத்திலிருந்து தீமையை பெற வேண்டாமா? யோபுடைய மனைவி யோபு யோபு ரெண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில் சொல்றார், ஒன்பது பத்தில், நீ என்ன நீ எல்லாத்தையும் இழந்து போயிட்ட நிற்கிற, அம்போன்னு நிற்கிற, இன்னும் சர்ச்சுக்கு போகணும், இன்னும் ஜெபம் பண்ணணும், இன்னும் துதிக்கணுங்கிற, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தர் நாமத்துக்கு சோத்திரன்னு சொல்கிற, வேற என்னத்துக்கு போ, உன் தேவனை தூசித்து ஜீவனை விடுன்னு சொல்லி கோபமாக பேசுகிறான். ஆனால் யோபு அவன் அப்படியே பொறுமையாக பேசுகிறான். நன்மையை பெற்ற தேவனிடத்திலிருந்து தீமையை பெற வேண்டாமா என்று சொல்லுகிறான். ஒன்று சாமுவேலின் பேச ஒன்றாம் அதிகாரத்தில் அந்த பெனின்னாள் அன்னாளை குழந்தை இல்லையேன்னு சொல்லி மன நோகும்படி காயப்படுத்தி பேசுகிறாள். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்களும் நானும் மற்றவர்களுடைய மனம் புண்படும்படி காயப்படும்படி யாருமே பேச வேண்டாம். நல்ல வார்த்தைகளை பேசுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், அவர்களை ஆசீர்வதிங்கள். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதா, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு குடும்பத்தையும் வழிநடத்தும், ஒவ்வொரு குடும்பத்தின் தேவைகளை சந்தியும், ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்ளும், அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.